ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 629. போதனா நாள் 29/12/1980 திங்கட்கிழமை. Krishnan upper mind, lower mind தான் அனிமல் கிங்டம். அப்பர் மைண்ட் உண்டு என்று 99% உணர்வதில்லை. தெரிந்தது லோயர் மைண்டுடன் சேர்ந்து வந்ததை, அபிமானத்தை, அகந்தையை நீக்க அப்பர் மைண்ட் சூப்பர் மைண்டுடன் சாட்சியுடன் சேர்ந்து சாட்சி அபிமானியாகி வாழ்வதே துன்பமற்ற வாழ்க்கை. இஃது சாத்தியமானது. இதற்கு முன்னோடியாக மற்ற பல சாதனங்கள் பலருடைய பக்குவங்களுக்கு ஏற்ப வேதம் பெரியோர்கள் சமயோசிதம் போல சொல்லி வருகிறது. நாம் உண்மையை உணர்ந்து துக்க சாந்தி அடைவோம். எக்ஸ்டர்னல் ஹெல்ப் பொய். கனா புலியை விரட்ட கனாவில் துப்பாக்கியைப் போலவே குரு. உள்நோக்கி கிட்டி எல்லாம் கனவாகிவிடும். ஜீவ சாட்சி சூப்பர் மைண்ட் முற்றி திடமானால் காஸ்மிக் மைண்ட் யூனிவர்சல் செல்ஃப் எல்லாம் நானே என்ற அனுபூதி. ஓம் சாந்தி.